சிவாய நம. அடியார்களுக்கு வணக்கம். அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம எது செஞ்சால் எது பண்ணினாலும் பல மடங்கு பெருகும்னு சொன்னேன். அதே போல் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 10ஆம் தேதி ஈவினிங்காக தீபம்லாம் ஏற்றி வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நம்மளால் முடிஞ்சது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னா யாருன்னே தெரியாதவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டு, அதில் 2 வளையல், மஞ்சள் கிழங்கு, குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரி பொருட்கள் நம்ம தானமாக கொடுக்கும்போது மகாலட்சுமி அந்த 5 பேரில் 5 பேர் இல்லைன்னா 9 பேர் நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். 3, 5, 9 அப்படி கணக்கு வச்சு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த இப்போ 9 பேர் கொடுக்குறீங்கன்னா அந்த 9 பேரில் ஒருத்தவங்களாம் மகாலட்சுமி கண்டிப்பாக வருவாங்க. வந்து அந்த நீங்கள் கொடுக்குற தானத்தை அவங்க வாங்கிக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அன்றைக்கி அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த பூஜையும் சேர்த்து எல்லோரும் செய்து சிறப்பு அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.